படாதே, என் பாதம் இந்த மண்ணிலே பட்டு விட்டது. இனி உனக்கு குழந்தை உண்டு.
சாமியார் குழந்தை கொடுக்குறாரா?
ஏய்
நீ தானே சொன்ன.
மூதேவி, மாத்தால் கொடுத்திருப்பான் எவனா.
என்ன எங்க அம்மாவுக்கு சாமியார் தான் புள்ள கொடுத்தான் அப்படின்னு நான் பிறந்தான்.
குழந்தைக்கு வழி உண்டு என்று உரைத்தேன்.
வழி வழியா?
ராஜன், அம்மணி, சுவாமி, உமக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் கௌரி பூஜை செய்தால் கண்டிப்பா குழந்தை வழி உண்டு.
ம் சரி சரி. ஆ 40 ஏமா சரி சும்மாருமா. அது நடக்காது.
ஏண்டா
கௌரி இருந்தா தானே பூஜை செய்யறதுக்கு. கௌரிக்கு தான் பெரிய ஆப்ரேஷன் பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்களே.
எந்த கௌரி சொல்ற நீ?
டேய்
இந்த என் பாப்பா ஈத்த காட்சி கௌரி.
டேய் அதான் நான் சொல்றாங்க
அகிலாண்ட கோடி ஆதி பராசக்தி அன்னையை நினைத்து கௌரி பூஜை செய்தால் என்று
உலக நாயகிடா.
ஓ, அந்த கௌரியா?
உரைத்தேன். அந்த கௌரி.
நான் எங்க பாப்பா கௌரியான்னு பார்த்தேன்.
ராஜன், அது மட்டுமல்ல, இருவரும் ஒன்று சேர்ந்து பூஜை செய்ய வேண்டும். ஆசா பாசங்களை வெறுக்க வேண்டும்.
சைலண்ட்.
ஆகட்டும் சாமி.
ஏதாகிலும் பிசக்கி ஏற்பட்டதோ
இல்லை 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 இல்லை.
ஆஹா, தப்பு தான் நடக்கூடாது.
ஜபித்திருவன், ஜாக்கிரதை.
மோசமான ஆள் அந்த பொம்பளை விஷயத்துல.
வருகின்றேன்.
டேய், பூஜைக்கு உண்டான ஏற்பாடு.
ஆ ஆமாம் ஆமாம், அதோ நான் பண்ணுறேன்.
உலகால நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாயே அம்மா.
அம்மா தாயே, உலகத்தை காப்பவளே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆதிபராசக்தி, லோக மாதா, அன்னை பொரா சூத்தி.
ம்
டேய் பராசக்தி டாடி,
அண்ணா பராசக்தி பராசக்தி பராசக்தி.
இதான் ஒளிர்புற மென்டல் மாதிரி. என்னது?
அன்னை பராசக்தி.
அன்னை பராசக்தி லோக மாதா, சூத்துக்காட்டு மாரியாத்தா.
டேய் டேய் ஊத்து காட்டுடா.
ஏய், ஊத்துக்காட்டு மாரியாத்தா.
ஊத்துக்காட்டு எல்லையம்மா, என்ன அன்னதான பருப்பே.
ஏய்,
அன்னதான பிரபுவேடா, அன்னதான பிரபுவே.
அன்னதான பிரபு வேடா.
பிரபா ரஜினியா வேலையை பாருங்க.
ஏய்,
எங்க ஊர்ல நாங்க 150 பேர் மாலை போடுவோம். அண்ணன் 150 பேர்ல குருசாமி என்னதான் தேர்ந்தெடுப்பாரு.
உன்னை
ஒன்னியா?
அடே அவன்லாம் ஒழுக்கலா பசங்க, பீடி பிடிக்கிறதும் ஆன்ஸ் போடத்தும், அவன்லாம் ஒழுக்கலா பசங்க, நீ தான் ஒழுக்கமான பையன்டா.
ஆ ஆ
காலைல 5 மணிக்கெல்லாம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நான் தலைக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தாமத்தட்டு கழுப்பி ஏற்றி வச்சுட்டு அப்போ மைக் எடுத்து பாடுவேன் நான்.
ஆ ஆ நீ
அன்னதான பருப்பே.
அன்னதான பிரபுவாடா.
அட வாயில வசம்பு போட்டு தேய்க்கா.
அப்ப காலையில ஒரு 8 மணிக்கு ஒரு பாட்டு பாடுவேன் நான்.
என்ன பாட்டு?
8 மணியா?
அப்போ சாமியார்லாம் குளிரில் குளிச்சிருந்தாலும் தெம்பா குளிப்பாங்க நான் பாடும்போது.
ஆ
சபரிமலைக்கு நாங்கள் 150 மாலை போடுவோமே.
நீதான்.
அப்போ பக்தி பாட்டு நான் தான் பாடுவேன்.
ஆ
நீதான் பாடுவ.
அந்த குளிரில் சாமியார்லாம் நல்லா தெம்பா இருப்பாங்க.
என்ன பாட்டு?
ஓம் ஓம் எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாடா
ஆஹா, இனிமையான தொண்டப்பா.
இந்த ஓம் ஓம் சொல்லும் போது எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாடா ஆமாடா ஆமாடா, வாய சிலுக்குதுடா.
ஓம் ஓம் ஐயப்பா, 9 இட்லி வையப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாம்பார் கொஞ்சம் ஊத்தப்பா, ஓம் ஓம்.
மூஞ்சி பத்தியா? படா.
நல்லா நல்லா 9 இட்லி 10 இட்லி வயித்த பாருங்க.
ஆ ஐயா, நீங்க பாடுங்க. ம்
அன்னையே அம்மா தாயே ஆதிபராசக்தி அம்மா, ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, என்னாலும் உனை ஓம் சக்தி தாயே.
ஓ சக்தி தாயே, ஓ சக்தி தாயே, என்ன
தாயே, பையனுக்கு நோய் நொடி இல்லாம, ஆபத்து இல்லாம, குறை இல்லாம நீ தாமா பாதுகாக்கணும் அம்மா தாயே. அகிலாண்ட கொடி அம்மா லோகமாதா பரமேஸ்வரி.
காஞ்சிய மாநகரில் அமர்ந்து.